நீதி கட்சி தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் பீலிட்டு படிக்கணும், புலவர் படிப்பு படிக்கணும்னா உங்களுக்கு சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும். உங்கள் பிள்ளைங்க படிக்கணும்னு நீங்கள் சொன்னீங்க, இது வரலாற்று குறிப்பில் இருக்கிற செய்தி நான் சொல்கிறது. படிக்கணும்னு சொன்னீங்க, எல்லாரும் படிச்சுட்டா கவர்மெண்ட் எப்படி வேலை கொடுக்கும்? அதனால் வே உங்கள் பிள்ளைங்க படிக்கலாம் வேணாம், உங்கள் தொழிலையே உங்கள் பிள்ளைங்களுக்கு பழக்குங்க அப்படின்னு. தமிழ்நாட்டில் இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் படிப்பதற்கான தடையை உருவாக்கிட்டே வந்தாங்க. இப்போ மறுபடியும் ஒரு திட்டம் வருது. அந்த திட்டம் நீட்டுன்ற பேரில், கேட்டுன்ற பேரில், டேட்டுன்ற பேரில் மறுபடியும் படிப்பை நோக்கி நம்முடைய பிள்ளைகள் படிப்பிலிருந்து விலக்குகிற ஒரு வேலையை வந்து செய்யுது. அப்போ இதை நாம் எதிர்கொள்கிறதுக்கு ஒரு குழந்தைய அதனுடைய ஆடைகள்லாம் களைந்து செக் பண்ணும்போது அது என்ன மனநிலையோடு போய் தேர்வு எழுதும்? நான் ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரலும் படிக்கிறேன், அந்த படிப்புக்கு என்ன மரியாதை?
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
O S Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ப்ளஸ் டூ எக்ஸாம் தொடங்குது. பிள்ளைகள் வந்து பரபரப்பாக ஆயத்தமாகிட்டு இருக்காங்க. இந்த சூழலில் வந்து நாம் ஒரு முக்கியமான செய்தியை வந்து பேச வேண்டியிருக்கு. ஒரு நேரத்தில் ப்ளஸ் டூ முடித்த உடனே அவங்க என்ன படிக்கலாம் அப்படின்றதுக்கான ஆயத்தங்கள் பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் ரொம்ப எளிதாக இருந்தது. அறிவியல் படித்தா மெடிசன் படிக்கலாம், கணிதம் படித்தா வந்து இன்ஜினியரிங் போகலாம், அல்லது வெக்கேஷன் குரூப் படித்தா உடனே வந்து நாம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போகலாம் அப்படின்ற ஒரு சூழல் இருந்தது. அதை விட ரொம்ப முக்கியமாக முன்ன எஸ்எஸ்எல்சி தேர்வு வந்தாலோ, தேர்வு முடிவு வந்தாலோ, பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவு வந்தாலோ நிறைய தற்கொலை மரணங்கள் இங்கே நடக்கிறது ஒன்று நடந்துட்டு இருந்தது. இப்போ அதை விட அதிகமாக நீட் அப்படின்ற ஒரு தேர்வு வந்து அதனால் எத்தனை மரணங்கள். அரியலூரில் அனிதா அப்படின்ற ஒரு சகோதரி தன் அம்மாவுக்கு கிடைச்ச கிடைக்காத அந்த மருத்துவ வசதி கிடைக்காததுனால அவங்க அம்மா இறந்து போகிறாங்க. இப்படி ஒரு நிலையில் இனி யாருமே இறக்கக்கூடாது, அதனால் நான் மருத்துவம் படிச்சுட்டு என் கிராமத்தில் என்னை சுற்றி இருக்கிற கிராமத்துக்கு சேவை செய்ய போகிறேன் அப்படின்ற நோக்கத்தோட மிக அவுட்ஸ்டாண்டிங்காக படித்து கொண்டிருந்த ஒரு மாணவி, ரெண்டு ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி எழுபது மதிப்பெண்ணுக்கு மேலே எடுத்த ஒரு மாணவி நீட் தேர்வுனால தற்கொலை செய்து கொண்டது நாட்டையே உலுக்குச்சு. அதுக்கு பிறகு நிறைய பேர் நிறைய பேர் கடந்த ஆண்டில் ஒரு பையன் தர நீட்டில் வந்து தோற்று போனதுனால தற்கொலை செய்துக்கிறாரு. அந்த அதிர்ச்சியில் அவருடைய அப்பா தற்கொலை செய்துக்கிறார். இப்படி மரணங்கள் அதிகரிச்சுட்டே இருக்கு. இப்போ மார்ச் ஏப்ரல் வந்தாவே இந்த ஒரு அச்சம் வந்து நமக்கு வருகிற ஒரு சூழல் வந்து வந்துருச்சு.
இந்த நீட் என்னது, என்ன பண்ணுது இந்த நீட் கேட்டால் வந்து ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பத்தாண்டுக்கு முன்னாடி வரைக்கும் இங்கே படிச்சுட்டு மருத்துவரான, படிச்சுட்டு என்ஜினியரான, படிச்சுட்டு பேராசிரியர்களாகவோ பல துறையில் இருக்கிறவங்க இன்னைக்கு உலக அளவில் பிரசித்தி பெற்ற மருத்துவராக, உலக அளவில் பிரசித்தி பெற்ற மனிதர்களாக இருக்கிறாங்க. இவங்க யாரும் நீட் படிக்கல. இப்போ நீட்டுக்கு அடுத்து என்ஜினியரிங்க்கு ஒரு என்ட்ரன்ஸ் வந்துருச்சு. என்ஜினியரிங்க்கு அடுத்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு இப்போ என்ட்ரன்ஸ் வருது. அப்போ என்ன நோக்கம் அப்படின்னா, சாமானியர்கள் படிப்பதற்கு மிகப்பெரிய தடையை நவீன முறையில் குவாலிட்டி அப்படின்ற பேரில் இன்றைக்கு இந்த தேர்வுகளை கொண்டு வந்து திணிப்பதின் மூலமாக எல்லாரும் படிக்கிறதுக்கு மீது ஒரு அச்சத்தை, நம்மெல்லாம் என்ஜினியரிங், நம்மெல்லாம் டாக்டருக்கு படிக்க முடியாது, ஏன்னா நீட்டுக்கு பல லட்சம் செலவு பண்ணணும், அதுலேயும் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. நம்மெல்லாம் என்ஜினியரிங் படிக்க முடியாது, ஏன்னா என்ட்ரன்ஸ் வந்து நேஷ்னல் லெவல் என்ட்ரன்ஸ். இப்போ பிஏ எம்ஏ படிக்கலாம், ஆர்ட்ஸ் ஏதாவது படிச்சுட்டு வேறு வேலைகளுக்கு போகலான்னா அதற்கும் வந்து தேர்வு கொண்டு வந்து படிப்பதற்கு தடை விதிக்கிற ஒரு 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 கொடூரமான ஒரு சூழல் இருக்குது. இது எங்கிருந்து தொடங்குது அப்படின்னா, இதனுடைய தொடக்கம் வந்து முதல் முதல்ல இந்தியாவில் ஒரு குறிப்பிட்டவங்கெல்லாம் படிக்கணும், ஒரு குறிப்பிட்டவங்க படிக்கக்கூடாதுன்னு ஒரு சூழல் இருந்தது. இவங்க தான் படிக்கணும், இவங்க தான் படிக்கிறதுக்கானவங்க, மற்றவங்க படிக்கக்கூடாது, படித்தா அதை கேட்குறவங்க காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றணும் அப்படின்னு ஒரு சூழல் இருந்துச்சு. இதை தான் இவங்க செய்யணும், இதை இவங்க செய்யக்கூடாது, இதை தான் இவங்க பண்ணணும், இந்த எல்லையை தாண்டி வரக்கூடாதுன்ற ஒரு சூழல் இங்கே இருந்தது. உங்களுக்கு தெரியுமா, நீதி கட்சி தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் பீலிட்டு படிக்கணும், புலவர் படிப்பு படிக்கணும்னா உங்களுக்கு சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் மருத்துவம் படிக்கணும்னா உங்களுக்கு சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும். சமஸ்கிருதத்தில் தேர்ச்சி பெற்றாதான் நீங்கள் புலவர் ஆக முடியும், சமஸ்கிருதத்தில் தேர்ச்சி பெற்றாதான் நீங்கள் மருத்துவராக முடியும். இந்த ஒரு சூழல் இருந்தது. சமஸ்கிருதத்துக்கும் எம்பிபிஎஸ்க்கு என்ன சம்பந்தம், சமஸ்கிருதத்துக்கும் பீலிட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமை இங்கே இல்லை. இந்த நிலையை நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஆட்சிக்கு வந்து நீதி கட்சி தான் அந்த நிலையிலிருந்து வில அதை மாற்றுது, அந்த அந்த முறையை மாற்றி இன்றைக்கு தமிழ் படிக்கணும்னா எனக்கு தமிழ் படி தமிழில் படிக்கணும், மருத்துவம் படிக்கணுமா நான் மருத்துவத்தை தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் படித்தா போதும் அப்படின்ற ஒரு சூழலை வந்து நீதி கட்சி தான் உருவாக்குச்சு. அப்போ இது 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 இதனுடைய தொடர்ச்சி நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இந்த சூழலை உருவாச்சுங்களா. இப்போ இதனுடைய தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் படிப்பதற்கான தடையை உருவாக்கிட்டே வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் வாங்குது, ஐம்பதுல இந்தியாவுக்கு ஒரு தனி அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுல இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடக்குது. இந்த முதல் பொது தேர்தலில் காங்கிரஸ் ஒரு அணியாகவும் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கூட்டணி வந்து தேசிய முன்னணின்ற பேரில் அவங்க ஒரு தனி அணியாகவும் நின்று தேர்தலை சந்திக்கிறாங்க. அந்த தேர்தலில் காங்கிரஸ் தோல்வி அடையுது, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கூட்டணி கட்சி வந்து வெற்றி பெறுது. இப்போ ஆட்சி அமைக்கிற சூழல்ல ராஜாஜியை, தேர்தலிலே நிற்காத ராஜாஜியை முதல்வராக மத்திய அரசினுடைய இதுபடி இங்கே கவர்னராக இருந்த பிரகாசா அப்படின்றவர் வந்து முதல்வராக கொண்டு வர்றார். ராஜாஜி முதல்வர் ஆயிட்டார். இப்போ முதல்வர் ராஜாஜி ஆன பிறகு ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னா, திருவான்மியூரில் சலவை தொழிலாளிகள் ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டுக்கு எல்லாருக்கும் அப்போ வந்து நீங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்தினா எல்லா அரசு அலுவலகங்களுக்கும் ஒரு அழைப்புதல் அனுப்புகிற மாதிரி முதல்வர் அலுவலகத்துக்கும் ஒரு அழைப்புதல் அனுப்புகிறாங்க. அப்படி அந்த அழைப்புதலை பார்த்துட்டு ராஜாஜி என்ன பண்ணுறாரு, நேராக கிளம்பி அந்த சலவை தொழிலாளர் மாநாட்டுக்கு போகிறார். அந்த மாநாட்டுக்கு போயிட்டு எதிர்பார்க்கவே இல்லை அவங்க, என்னடா அது நம்ம வந்து ஒரு அழைப்புதல் தான் கொடுத்தோம், முதல்வரே வந்துட்டாருன்னு கூப்பிட்டு ராஜாஜியை வந்து முதல்வர் மேடையில் உட்கார வச்சிடறாங்க. அப்படி உட்கார வச்சுட்டாரு, முதல்வர் வந்துட்டார், என்ன பண்ணுறது, ஒரு கோரிக்கை வைக்கலாம். கோரிக்கை வைக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐயா இந்த மாதிரி நாங்கள் சலவை தொழிலாளிகள், எங்களுக்கு ஒரு மூணு முக்கியமான கோரிக்கைகள். என்னது அப்படின்னா, எங்களுக்கு துவைக்கிறதுக்கு சரியான சலவை பவுடர் கிடைக்க மாட்டேங்குது, நாங்கள் உவர் மண்ணில் தான் துவைக்கிறோம், அதனால் எங்களுக்கு சலவை பவுடர் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அடுத்து முக்கியமாக எங்களுடைய பிள்ளைகள் படிப்பதற்கு கல்விக்கூடங்களில் இடம் வேணும். நாங்கள் படுற மாதிரி என் பிள்ளைங்க வந்து பாடுபடக்கூடாது, என் பிள்ளைங்க படிக்கிறதுக்கு கல்விக்கூடங்களில் இடம் வேணும். இந்த மாதிரியான சில கோரிக்கைகளை முதல்வர்கிட்ட அவங்க வைக்கிறாங்க. முதல்வராக வந்த ராஜாஜி பேசும்போது சொல்கிறாரு, நீங்கள் இந்த மாதிரி கோரிக்கையெல்லாம் வச்சுங்க, சலவை பொடியெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்கள் ஒவ்வொரு மண்ணிலே துவைங்க. அப்புறம் முக்கியமாக உங்கள் பிள்ளைங்க படிக்கணும்னு நீங்கள் சொன்னீங்க, இது வரலாற்று குறிப்பில் இருக்கிற செய்தி நான் சொல்கிறது. படிக்கணும்னு சொன்னீங்க, எல்லாரும் படிச்சுட்டா கவர்மெண்ட் எப்படி வேலை கொடுக்கும்? எல்லா வீட்டு பிள்ளைங்களும் படித்தா வேலை எங்கேருந்து கொடுக்குறது? அதனால் வே உங்கள் பிள்ளைங்க படிக்கலாம் வேணாம், உங்கள் தொழிலே உங்கள் பிள்ளைங்களுக்கு பழக்குங்க அப்படின்னு ராஜாஜி சொல்கிறார். சொன்னதோடு இல்லாமல் கோட்டைக்கு வந்த ராஜாஜி சில மாதங்களில் ஒரு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வர்றார். அந்த கல்விக் கொள்கைக்கு பேர் மாடர்ன் பிரைமரி எஜுகேஷன் சிஸ்டம் அப்படின்னு பேர். இந்த மாடர்ன் பிரைமரி எஜுகேஷன் சிஸ்டம் என்னத்தை சொல்லுது அப்படின்னா, இப்போ அப்போல்லாம் இப்போ உள்ள ஸ்கூல் எப்படி இருக்குது, காலையிலேருந்து மத்தியானம், மத்தியானம் உணவு, உணவுக்கு பிறகு திரும்ப மத்தியானத்துலேருந்து மாலை வரைக்கும் பள்ளியில் பள்ளி படிக்கிறது அப்படின்னு இருந்துச்சு இல்லைங்களா? ராஜாஜி கொண்டு வந்து அந்த மாடர்ன் பிரைமரி எஜுகேஷன் சிஸ்டத்தில் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு பிள்ளை காலையில் வருதா, ஒன்பது பத்து மணிக்கு வந்துச்சானா பன்னெண்டு மணி வரைக்கும் படிக்கணும், அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடணும். வீட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பா என்ன தொழில் செய்கிறாரோ, அவங்க குடும்பத்தில் என்ன தொழில் செய்கிறாங்களோ அந்த தொழிலை பழக்கிக்கணும் அப்படின்னு அந்த சிஸ்டம் வந்து கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் இந்த திட்டம் வந்து இங்கே கொண்டு வரப்படுது. ஐம்பத்தி ரெண்டு தேர்தல் முடிவு, ஐம்பத்தி மூணில் இந்த திட்டத்தை ராஜாஜி கொண்டு வராரு. கொண்டு வந்து தமிழ்நாடு முழுக்க அதை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, பாடத்திட்டங்களை உருவாக்கிட்டாங்க.
ஒன்று அன்னைக்கு வந்த அந்த புதிய கல்விக் கொள்கையினுடைய அந்த மாடர்ன் எஜுகேஷன் சிஸ்டத்தினுடைய பாடத்திட்டத்தில் இவர் வண்ணான் துணி தொழிக்கிறார், இவர் நாவிதர் முடிவெட்டுகிறார், இவர் கொல்லர் நகை வேலை செய்கிறார், இப்படி குல் அவங்க என்ன தொழில் செய்கிறாங்களோ அந்த தொழிலின் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து பேர், இவர் ஆச்சாரி மர வேலை செய்கிறார் அப்படின்னு போட்டுட்டு வந்து இவர் ஐயர் மிகவும் நல்லவர் அப்படின்னு பாடத்திட்டத்திலேயே போட்டிருந்தாங்க. இதை பார்த்த உடனே periyar துடிச்சு போறார். என்னடா அது இப்போதான் இந்த திட்டம் வந்தது, இந்தியா சுதந்திரம் வாங்கி சட்டம் வந்து பிள்ளைங்க படிக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாகுன்னு பார்த்தா மறுபடியும் நம்மளை நோக்கி மறுபடியும் பழையபடி குடும்ப வேலை செய்யறதுக்குன்னு வந்து ராஜாஜி இப்படி ஒரு திட்டம் கொண்டு வந்துட்டாரு. இது அமலுக்கு வந்ததுன்னா ரெண்டு மணி நேரம் படிக்கிற புள்ள மறுபடியும் வந்து வீட்டில் வேலை செஞ்சேன்னா அதுக்கு ஆர்வம் படிப்பு மேலே போகுமா இல்லை இந்த வேலை மேலே போகுமா? அப்போ நம்ம பிள்ளைங்க எல்லாமே தற்குறியாக்கி ஒரு சமுதாயம் மறுபடியும் கற்காலத்தை நோக்கி போயிடும்னு சொல்லி periyar என்ன பண்ணுறாருன்னு சொன்னால் அதை எதிர்த்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறார். அப்போ periyar சொல்கிறாரு, இதற்கு மாடர்ன் எஜுகேஷன் சிஸ்டம்னு பேர் இல்லை, இதுக்கு குலக்கல்வின்னு பேர் அப்படின்னு குலக்கல்வி எதிர்ப்பு போராட்டத்தை periyar வந்து முன்னெடுக்கிறார். குலக்கல்வி ஒழிப்பு போராட்டம் அப்படின்னு முன்னெடுத்து எங்களுக்கு இந்த மாதிரியான சிஸ்டம் வேணாம், நாங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நாங்கள் படிப்போம். இப்போ எங்கள் அப்பா வந்து ஒரு விவசாயினா நான் காலையில் போயிட்டு மத்தியானத்துலேருந்து வந்து விவசாய வேலை பார்த்தேன்னா திரும்ப மறுநாள் அந்த களைப்பில் நான் போய் பள்ளிக்கூடத்தில் என்ன படிக்க முடியும்? இல்லை எங்கள் அப்பா வந்து ஒரு ஆச்சாரினா நான் கூட எங்கள் அப்பா கூட மலை மர வேலை செய்கிறேன்னா ரெண்டு மணி நேரம் போய் பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு வந்து நான் மர வேலையில் ஈடுபட்டேன்னா என்னுடைய கவனம் எது மேலே போகும்? அதனால் வந்து இந்த எதிர்ப்பு மா போராட்டத்தை periyar முன்னெடுக்கிறார். முன்னெடுத்து தமிழ்நாடு முழுக்க எல்லா ஆரம்ப பள்ளிகளுக்கு முன்னாலேயும் இந்த குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து மக்கள் வந்து போராடுறாங்க. பெற்றோர்கள் எல்லாரையும் வீதிக்கு கூப்பிட்டு periyar வந்து போராட்டம் பண்ண சொல்றாரு. ஏன்னா இது நம்முடைய குழந்தைகளுடைய அடிப்படை கல்வியை வந்து அழிச்சிரும். ஏன்னா இப்போ ஒன்றிய அரசு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்குது, புதிய கல்விக் கொள்கை அப்படின்ற திட்டம். அது என்ன சொல்லுது அப்படின்னா, மூணாம் கிளாஸில் அரசு தேர்வு, ஐந்தாம் கிளாஸில் அரசு தேர்வு, எட்டாம் கிளாஸில் அரசு தேர்வு, ஒன்பதாவது அரசு தேர்வு, பத்தாவது பன்னெண்டாவது பதினொன்றாவது பன்னெண்டாவது எல்லாமே அரசு தேர்வு. ஒரு பையன் மூணாவது மூணாம் கிளாஸ் படிக்கும்போது எட்டு வயசில் அந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆகிடுறான் அப்படின்னா, அல்லது பத்தா அஞ்சாவதுல பத்து வயசில் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிடுறான்னு சொன்னால் அவனை வந்து தொழிற்கல்விக்கு அனுப்புறது அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ராஜாஜி கொண்டு வந்த அந்த மாடர்ன் பிரைமரி எஜுகேஷன் சிஸ்டத்துக்கும் இப்போ மத்திய அரசு கொண்டு வர்ற எஜுகேஷன் சிஸ்டத்துக்கும் என்ன வேறுபாடு இருக்குது? பேரு தான் வேறையாக இருக்குது. நியூ எஜுகேஷன் பாலிசி, அது மாடர்ன் எஜுகேஷன் பாலிசி அப்படின்னு இருக்குது. இப்படி இருக்கிற சூழல்ல குலக்கல்வி எதிர்ப்பு போராட்டத்தை periyar முன்னெடுக்கிறார். சட்டமன்றத்துக்கு முன்னாடி போய் மறியல் செய்கிறாங்க.
பள்ளிக்கூடங்களுக்கு முன்னாடி போய் மறியல் செய்கிறாங்க. மறியல் செய்து எங்கள் பிள்ளைங்க ரெண்டு வேளையும் படிக்கணும், எங்களுடைய வீட்டு தொழிலை செய்யறதுக்கு பிள்ளைங்களை பழக்க வேண்டிய அதெல்லாம் வந்து தேவையில்லை, எங்கள் பிள்ளைங்களுக்கு படிக்கணும், நாங்கள் படுற பாடுகளை எங்கள் பிள்ளைங்களும் எதிர்காலத்தில் படக்கூடாது, அவங்க வேறொரு வேலைக்கு வேறொரு சூழலுக்கு அவங்க மாறி போகிறதுக்கு அறிவு சார்ந்த கல்வி அவர்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டம் தமிழகம் முழுக்க நடக்குது. கிராமம் கிராமமாக போயிட்டு periyar இயக்க தோழர்கள் கிராமம் கிராமமாக போய் வந்து மக்கள்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த rajaji கொண்டு வந்திருக்கிற இந்த திட்டம் நம்மை மறுபடியும் வந்து பழைய நிலைமை கொண்டு போகும், அதனால் இதை எதிர்த்து வீதியில் அறவழியில் போராட்டம் பண்ணுங்க அப்படின்னு வந்து periyar வந்து இயக்கங்கள் வந்து போயிட்டு சொல்லுது. இதன் அடிப்படையில் தான் இதை முன்வச்சு தான் மிகப்பெரிய போராட்டம் ஐம்பத்தி மூணில் நடக்குது. மதுரையிலிருந்து ஒரு ஒரு கூட்டம், ஒரு ஒரு அணி நடந்தே சென்னையை நோக்கி இந்த பெரிய rajaji கொண்டு வந்திருக்கிற இந்த குலக்கல்வி திட்டம் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்னு மக்கள்கிட்ட சொல்லிட்டே சென்னையை நோக்கி நடந்து வராங்க. நாகப்பட்டினத்துலேருந்து ஒரு ஒரு கூட்டம் இதே மாதிரி கால்நடையாக மக்களுக்கு வழிநெடுக்க இந்த rajaji கொண்டு வந்த குலக்கல்வி என்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றத சொல்லிட்டு அவங்க வந்து கோட்டையை நோக்கி வராங்க. இந்த சூழல்ல rajaji என்ன பண்ணுறாரு, நான் வந்து கொண்டு வந்த இந்த கல்வி திட்டத்தை வந்து வாபஸ் எல்லாம் வாங்கிக்க மாட்டேன், மாறா எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் முதல்வர் பதவியை ராஜினாமா பண்ணுறேன்னு சொல்லி ராஜினாமா பண்ணிட்டு rajaji அந்த ரெண்டு அணியும் சென்னைக்கு வர்றதுக்குள்ளார அவர் ராஜினாமா பண்ணிட்டார். ராஜினாமா பண்ண அந்த இடத்துல தான் kamarajar வந்து முதலமைச்சராக வரார். kamarajar முதலமைச்சராக வந்து அவர் செய்த முதல் வேலை rajaji கொண்டு வந்த அந்த மாடர்ன் பிரைமரி எஜுகேஷன் சிஸ்டம் அப்படின்ற அந்த கல்வி திட்டத்தை ரத்து செய்கிறார். ரத்து செய்து வழக்கம் போல பிள்ளைகள் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூடுதலாக ஐந்து கிலோமீட்டர் ஐந்து மைலுக்கு ஒரு இடத்துல ஒரு கிராமத்தில் ஆரம்ப பள்ளிக்கூடத்தை kamarajar திறந்தார். உங்களுக்கு தெரியும், எல்லாரும் காமராஜரை சொல்லுவாங்க கல்வி கண் திறந்த காமராஜர்னு சொல்லி. ஸோ தமிழகம் முழுக்க பட்டி தொட்டியெல்லாம் முதல் முதல்ல கல்விக்கூடங்களை தொடங்கி பள்ளிக்கூடங்களை தொடங்கி எல்லாரும் படிப்பதற்கான வழிவகைகளை kamarajar வந்து செய்கிறார். இது எதனால் வந்ததுன்னு சொன்னால் rajaji கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தினுடைய எதிர்ப்புனால rajaji பலகி பதவி விலகி kamarajar வந்து அந்த kamarajar தந்த கல்வியின் மூலமாக இன்னைக்கு கிராமத்தில் பல குடும்பங்களில் ரெண்டு பேர் மூணு பேர் பட்டதாரிகளாக வந்திருக்காங்க.
ஒரு ஊருக்கு அல்லது ஒரு பஞ்சாயத்துக்கே ஒரு என்ஜினியரு, அல்லது அந்த ஊர் பத்து ஊர் ஐம்பது இருபது ஊர் சேர்ந்ததுக்கு ஒரு டாக்டர்னு இருந்தது போகி ஒரு வீட்டுக்கு ரெண்டு டாக்டரு, மூணு டாக்டரு, என்ஜினியரு, வக்கீலு, பேராசிரியர், ஆசிரியர்கள் அப்படின்னு மருத்துவர்கள், செவிலியர்கள்னு அவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க. இப்போ மறுபடியும் ஒரு திட்டம் வருது. அந்த திட்டம் நீட்டுன்ற பேரில், கேட்டுன்ற பேரில், டேட்டுன்ற பேரில் மறுபடியும் படிப்பை நோக்கி நம்முடைய பிள்ளைகள் படிப்பிலிருந்து விலக்குகிற ஒரு வேலையை வந்து செய்யுது. அப்போ இதை நாம் எதிர்கொள்கிறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் நடந்த குலக்கல்வி எதிர்ப்பு போராட்டத்தினுடைய வரலாற்றை தெரிந்து கொள்வது மிக முக்கிய முக்கியம். எந்த ஒரு திட்டம் வந்தாலும் அந்த திட்டத்தை வள்ளுவர் சொன்ன மாதிரி எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்கிறார்ல, அறிவை கொண்டு சிந்திச்சு பார்த்து இது என்ன விளைவுகளை கொடுக்கும் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீட்டு தேர்வுக்கு தேர்வு எழுத போன பிள்ளைங்களை தலை முடியினுடைய ஒவ்வொரு முடியாக அதை செக் பண்ணுறாங்க. ஆடைகளை வந்து கலந்து ஆடைகளுக்குள்ள ஆடைகளெல்லாம் களைந்து அதை செக் பண்ணுறாங்க. உள்ள எதுவுமே போட்டுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி விசித்திரமான ஒன்றாக. அப்போ ஒரு குழந்தைய அதனுடைய ஆடைகள்லாம் களைந்து செக் பண்ணும்போது அது என்ன மனநிலையோடு போய் தேர்வு எழுதும்? அப்போ எப்படி அது நல்லா தேர்வு எழுத முடியும்? அப்போ இந்த தேர்வினுடைய நோக்கம் என்ன? நான் ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரலும் படிக்கிறேன், அந்த படிப்புக்கு என்ன மரியாதை? இந்த கேள்விகள்லாம் நம்ம வந்து கேட்கும் பொழுது தான் இன்னைக்கு நம்ம குழந்தைகளை நோக்கி சூழ்ந்திருக்கிற இந்த நவீனத்தின் பேரில் உருவாகியிருக்கிற இந்த சூழ்ச்சிகளை நம்ம வந்து இனம் கண்டுக்க முடியும். அப்படி கண்டுக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் அதை எதிர்த்து வந்து போராட முடியும். அப்படி போராடினா மட்டும்தான் இங்கு கல்வி என்பதும் வேலைவாய்ப்பு என்பதும் சமமாக வந்து பெறுகிற ஒரு சூழல் உருவாகும். அதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் periyar முன்னெடுத்த குலக்கல்வி எதிர்த்து போரா எதிர்ப்பு போராட்டத்தினுடைய அல்லது குலக்கல்வி ஒழிப்பு போராட்டத்தினுடைய வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். மற்றொரு புதிய வரலாற்று பக்கங்களோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.